இயேசுவுக்கே புகழ், மரியே வாழ்க. மரியன்னையின் இறுதி நாட்களுக்கான தீர்க்க தரிசனங்கள் காணொலி, லா ஃப்ரடைஸ் காட்சிகள் பாகம் பதினான்கு. திருச்சபைக்கான தீர்க்க தரிசனங்களை தொடர்ந்து காண்போம். திருச்சபையின் இருக்கை நீண்ட மாதங்களுக்கு காலியாக இருக்கும். திருத்தந்தையிடத்தில் இந்த நாட்களில் எதிர்காலத்தில் வரவிருக்கும் இரண்டு ஆன்டிபோப்ஸ், அதாவது திருச்சபையின் கருத்துக்களுக்கு எதிர்மறை எண்ணம் கொண்ட இவர்கள் இருவர் ஆட்சி செய்வார்கள் என்று இருபத்தி ஒன்பது செப்டம்பர் ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ரெண்டு அன்று புனித மிக்கேல் அதிதூதர் தெரிவித்தார். ரெண்டு ஆன்டிபோப்புகளுக்கு பிறகு வரும் மூன்றாவது திருத்தந்தை மிகவும் புனிதமானவராக இருப்பார். ஆனால் அதிக நாட்கள் ஆட்சி செய்ய மாட்டார். மூன்று ஆண்டுகளுக்கு பின்பு வெகுமதி கொடுக்க கடவுள் அவரை அழைத்துச் செல்வார் என்று பதினாறு மே ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ரெண்டு அன்று புனித மிக்கேல் அதிதூதர் அறிவித்தார். அதன் பின்பு திருத்தந்தைக்கு எதிராக பல ஆயர்கள் எழுந்து ஒரு சீர்திருத்தப்பட்ட என்று சொல்லப்படும் ஒரு சீர்குலைந்த திருச்சபையை அவர்களுக்கென்று உருவாக்குவார்கள் என்று ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ரெண்டு அக்டோபரில் நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து Mary ஜூலியிடம் கூறினார். ஊழல்கள் உங்கள் கண்களுக்கு முன்னால் நடக்கும். பிரார்த்தனை மட்டுமே செய்யுங்கள். தெய்வீக இரக்கத்தை கேட்டு பிரார்த்தனை செய்யுங்கள். எல்லாவற்றிற்கும் நீங்கள் தயாராக இருக்க வேண்டும். திருச்சபையின் இதயம் ஒரு திறந்த காயமாக மட்டுமே இருக்கிறது. அது ஏழை பாவிகளின் மனமாற்றத்தை மட்டுமே கேட்கிறது. இன்று குற்றம் பலிபீடங்களின் காலடியின் கீழ் கொண்டு வரப்படுகிறது. ஆண்டவருக்கு சேவை செய்ய வேண்டியவர்கள் அவரை கோபப்படுத்துகிறார்கள். இது இருபத்தி ஒன்பது செப்டம்பர் ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி ஒன்பது அன்று புனித மிக்கேல் அதிதூதர் கூறியது. புனித திருச்சபையும் இதேபோல் ஏராளமானவர்களால் காயமடைகிறது. அவர்கள் அதை ஆறுதல் படுத்த வேண்டும். ஆனால் அதற்கு பதிலாக அதை துன்புறுத்துகிறார்கள். நீங்கள் ஒவ்வொருவரும் மகத்தான துன்பத்தை திருச்சபைக்காக நீங்கள் ஏற்றுக்கொள்ள விரும்பாமல் இருந்திருந்தால் தண்டனைகளால் சுமை சுமந்த என் கையை நான் விட்டுவிட்டிருப்பேன். உங்களுடைய ஒப்புக்கொடுத்தல் அதை ஆதரித்துள்ளது. ஆனால் நேரம் வரும்போது தண்டனைகள் இலகுவானதாக இருக்காது. அவர்களை அடிக்க அவர்கள் என்னை கட்டாயப்படுத்துகிறார்கள். பாவ சங்கீர்த்தனத்தில் கூட அவர்கள் தங்கள் மரியாதையை இழக்கிறார்கள்.
திருச்சபை அவர்கள் மீது விதிக்கும் எல்லைகளிலிருந்து அவர்கள் வெளியே வருகிறார்கள். மேலும் அவர்கள் திருச்சபைக்கு செய்யப்பட்ட குற்றங்களில் பெரும்பகுதிக்கு காரணமாக உள்ளனர். எனக்கு அளவிட வேண்டிய மகத்தான பொறுப்பை பற்றி சிந்திக்காத குருக்களுக்கு ஐயோ! அளவிட முடியாத தீங்குக்கு அவை காரணமாகின்றன. விசுவாசத்தை எழுப்புவதற்கும் மேலும் உண்மையுடன் எனக்கு சேவை செய்ய ஆன்மாக்களை ஊக்குவிப்பதற்கும் நான் செயல்படுத்தும் நன்மைகளுக்கு எதிராக அவர்கள் எதிர்க்கின்றனர். விரைவில் அவர்கள் கடுமையாக தண்டிக்கப்படுவார்கள். இவ்வாறு நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து Mary ஜூலியிடம் கூறினார் ஒரு காட்சியில். பெருங்கேடு தருகின்ற இயற்கை பேரழிவுகள், சூரியனில் வினோதமான புள்ளிகள் மற்றும் வானத்தில் அறிகுறிகள் பற்றிய தீர்க்க தரிசனங்கள். அக்டோபர் நான்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பது அன்று நம் தேவ அன்னை Mary ஜூலி ஜஹானிக்கு தோன்றி பின்வருமாறு கூறினார். சூரிய ஒளியில் புள்ளிகள் தோன்றுவதன் மூலம் நீங்கள் துல்லியமாக எச்சரிக்கையை பெறுவீர்கள். நான் முன்னரே சொன்னேன், நீங்கள் வானத்தில் கைகளால் போட்ட கோடுகள் போன்றதை காண்ப காண்பீர்கள் என்று. விசுவாசமானவர்களின் பாதுகாப்பை குறிக்கும் ஒரு வெள்ளை நிறம் பட்டை போல் இருக்கும். தங்கள் படைப்பாளரை அவமதிக்கும் மோசமானவர்களின் தண்டனையை மறைக்க ஒரு சிவப்பு நிறம் இருக்கும். அங்கு ஒரு கருப்பு நிறமும் இருக்கும். அது சாத்தானின் படையில் போராடுபவர்களை குறிக்கும். கருப்பு நிறம் பரந்ததாக இருக்கும், ஏனென்றால் சாத்தானுக்கு சேவை செய்ய அதிக ஆன்மாக்கள் உள்ளனர். என் தெய்வீக மகனின் இதயத்தை ஆறுதல் படுத்தவும் அவரது கண்ணீரை உலர்த்தவும் இருக்கும் ஆன்மாக்களோ குறைவு. Mary ஜூலி ஜஹானி விசித்திரமான மழையை காட்சியில் கண்டார். ஒரு காட்சியில் Mary ஜூலி ஒரு கொள்ளை நோய்க்குரிய சிவப்பு இரத்த மழையை கண்டார். அதைத் தொடர்ந்து பல அது அதைத் தொடர்ந்து பல வாரங்கள் நீடிக்கும் ஒரு எரியும் நிகழ்வு ஏற்பட்டது. மற்றொரு காட்சியில் Mary ஜூலி ஒரு கருப்பு மற்றும் நீல வானவில் நீல நிற வானவில் இரத்த மழையை சிந்துவதை கண்டார். அதைத் தொடர்ந்து வானத்தில் சிலுவையின் அற்புதமான அடையாளம் காணப்பட்டது.
என் குழந்தைகளே, இந்த மேகத்திலிருந்து அசாதாரணமான ஒரு மழை வரும். அதை உலகம் இதுவரை கண்டதில்லை. இனி அதுபோல காலத்தின் இறுதி வரையும் காணாது. அது ஏழு வாரங்களுக்கு பூமியில் உறைந்திருக்கும். ஒரு சிவப்பு மழையாக இருக்கும். யாரும் தாங்க முடியாத ஒரு நச்சுக்காற்று மூச்சை அடைக்கும். இந்த மழையால் நிலமே உறைந்து போகும். எனது மக்கள் ஏழு வாரங்களுக்கு பூட்டிய இடத்துக்குள் இருப்பார்கள். உலகம் அச்சத்தில் இருக்கும் என்பதால் வெளியேறுவது கடினமாக இருக்கும். இவ்வாறு முதல் புயல் அறிவிக்கப்பட்டு விரைவில் வரும். இந்த புயலை தொடர்ந்து நான் பூமியிலிருந்து ஒரு பயங்கரமான தீப்பிழம்பை உருவாக்குவேன். கிறிஸ்தவர்கள் அதன் வாசனையையோ வெப்பத்தையோ தாங்க மாட்டார்கள். என் பிள்ளைகளே, உங்கள் கதவுகளையும் ஜன்னல்களையும் திறக்காதீர்கள். இது மார்ச் ஒன்பது ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி எட்டு அன்று கொடுக்கப்பட்ட செய்தி. நான் சூரியனில் ஒரு கருப்பு மற்றும் நீல வானவில் பார்க்கிறேன். கொலை முயற்சிகள் மற்றும் குற்றங்கள் செய்யப்படும் போது இந்த வானவில்லிலிருந்து மழை பெய்கிறது. அது ஒரு சிவப்பு மழை. வீடுகளின் கூரைகளில் மழை பெயிண்ட் போல ஒட்டி கொண்டிருக்கிறது. தரையில் விழுந்ததை குடிக்க முடியாது. அது பயமுறுத்தும் வேகத்தில் விழுகிறது. இந்த மழை பயத்தை உருவாக்கும். மழையில் உருவாகும் ஒரு சிலுவை கிறிஸ்துவின் முத்திரையை கொண்டிருக்கும். அது அழிக்கப்படாத பயங்கரவாதத்தின் அறிகுறிகளை உருவாக்குகிறது. நீதிமான்களின் கூக்குரல்கள் பயமுறுத்துகின்றன. இந்த மழையில் அசுத்தத்திற்கும் திறந்திருக்கும் அனைவரும் நிலைத்திருப்பார்கள். அவர்கள் பயங்கரவாதத்தால் தாக்கப்படுவார்கள். மூன்று நாட்களுக்கு பிறகு வானவில்லிலிருந்து வரும் மழை பிரபஞ்சம் முழுவதும் பரவும். இது எட்டு ஏப்ரல் ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பது அன்று கூறப்பட்டது. இருளின் நாட்களை பற்றிய மற்றொரு தரிசனத்தில் பரிசுத்த ஆவியானவர் மற்றொரு அசுத்தமான மழையை பற்றி எச்சரித்தார். இந்த மழை பொழிவுகள் உண்மையில் தொடர்புடையதாக இருக்கலாம். இந்த இடத்திலிருந்து பூமி ஆறு நாட்களுக்கு சூரிய உதயம் வரை அசையும். ஏழாவது நாள் ஓய்வெடுக்கும். எட்டாவது நாளில் நடுக்கம் மீண்டும் தொடங்கும். பிரான்சும் இங்கிலாந்தும் நம்பிக்கை இழந்து கூக்குரலிடும். நிலம் மிகவும் கடுமையாக அசையும். எவ்வாறென்றால் மக்கள் முன்னூறு அடி வரை மேல் நோக்கி செல்வார்கள். ஒரு விசித்திரமான சத்தத்துடன் உலகின் இறுதியின் போது ஏற்படும் சத்தத்தை விட இடி மிகவும் வன்முறையாக ஒலிக்கும்.
இது மேரி ஜூலிக்கு எட்டு மார்ச் ஆயிரத்தி எண்பத்தி ஒன்று அன்று பரிசுத்த ஆவியானவர் கொடுத்த செய்தி. இந்த வெளிப்பாடுகள் ஆயிரத்தி எண்ணூற்றி முப்பதாம் வருடம் தேவ அன்னையால் புனித கேத்ரின் லபோருக்கு ஏற்கனவே வழங்கப்பட்டது என்று நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மேரி ஜூலிக்கு வெளிப்படுத்தினார். புனித கேத்ரின் லபோரேக்கு ஆயிரத்தி எண்ணூற்றி முப்பதாம் ஆண்டு நம் தேவ அன்னை பாரிஸில் ரூ டு பேக் என்ற இடத்தில் உள்ள சிஸ்டர்ஸ் ஆஃப் சேரிட்டி கான்வென்ட்டில் உள்ள ஆலயத்தில் வைத்து காட்சியளித்தார். அப்பொழுதுதான் நாம் இன்று அணியும் மிராக்குலஸ் மெடல், அதாவது அற்புத பதக்கத்தை பற்றி விவரித்தார். அந்த காட்சியின் போது சொல்லப்பட்ட இருளின் நாட்களை பற்றிய தீர்க்க தரிசனங்கள் எதிர்காலத்திற்காக மறைக்கப்பட்டன. ஆனால் ஒரு மடாலயத்தில் கண்டுபிடிக்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டது. இந்த எச்சரிக்கை நாள் அந்த மடத்தின் சகோதரியால் இறுக்கமாக மூடப்பட்ட ஐந்து சுருள்களில் குறிப்பிடப்பட்டுள்ளது. அந்த மடாலயத்தில் இந்த சுருள் ரகசியமாக மறைக்கப்பட்டுள்ளது. உலகம் புறக்கணித்தவற்றின் மீது கடவுள் அனுப்பும் நபரின் கை வைக்கப்படும் வரை. பல சந்தர்ப்பங்களில் நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவும் நம் தேவ அன்னையும் மேரி ஜூலிக்கு தோன்றி உள்ளூர் ஆயர்கள் மற்றும் லாசலைட்டின் குருக்கள் லாசலைட் மலையில் வழங்கப்பட்ட பரலோகத்தின் செய்தியை மறைத்ததாக குறை கூறினார்கள். அப்போது அவதூறான செயலை பற்றி யாரும் அறியவில்லை. லாசலைட்டின் காட்சியை பற்றிய செய்தி பரவியிருக்க வேண்டிய அளவுக்கு பரவவில்லை. பிரான்சின் மக்களுக்கும் அவர்கள் மூலம் உலக மக்களுக்கும் பரலோகத்தின் அறிவுரையை எதிரொலிக்க விருப்பத்துடன் தவறியதற்கு பிரெஞ்சு குருக்கள் குற்றவாளிகள் என்று நம் ஆண்டவரும் தேவ அன்னையும் கண்டித்தனர். மனிதர்கள் மனம் மாறி மனம் திருந்தாவிட்டால் அவர்கள் தண்டிக்கப்படுவார்கள் என்றும் கூறினார்கள். பூமிக்கு வரும் தண்டனைகள் அல்லது மனித குலத்திற்கு விரைவில் ஏற்படும் தீமைகள் குறித்து விசுவாசிகள் சரியாக எச்சரிக்கப்படவில்லை என்றும் கூறினார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நான்காம் ஆண்டு ஆகஸ்ட் நான்காம் தேதி லாசலைட்டில் பல ஆண்டுகளுக்கு முன்பு வழங்கப்பட்ட தனது செய்தியை நம் தேவ அன்னை மேரி ஜூலிக்கு நினைவூட்டினார்.
இறுதியாக புனித மேய்ப்பர்களாகிய குருக்கள் லாசலேட்டில் நான் கொடுத்த எனது ரகசியங்களின் கடைசி வரிகள் வரை எனது மக்கள் அனைவரும் அறிய வேண்டும் என்று விரும்பிய போது, மற்ற மேய்ப்பர்கள் அந்த யோசனையை எதிர்த்து கிளர்ச்சி செய்த போது நான் உண்மையிலேயே மிகவும் பாதிக்கப்பட்டேன். உலகிற்கு வழங்கி இருக்க வேண்டிய இந்த கடைசி பக்கங்களின் வரையிலான செய்திகள் முத்திரையிடப்பட்டிருப்பதைக் கண்டு, அதாவது வத்திக்கான் நிலத்தடி நூலகத்தில் வைக்கப்பட்டிருப்பதைக் கண்டு நான் வேதனை அடைந்தேன். ஏனென்றால் ஏராளமான மேய்ப்பர்களும் ஆசாரியர்களும், அதாவது குருக்களும் என் அறிவுறுத்தல்களுக்கு எதிராக கிளர்ச்சி செய்தனர். மேலும் அவர்கள் இந்த தெய்வீக ரகசியத்தின் கடைசி பக்கங்கள் வரை மடித்து வைத்தனர். அப்படியிருக்க பூமிக்கு தண்டனை வராது என்று நீங்கள் எப்படி எதிர்பார்க்க முடியும்? அவர்கள் புனித மலையில் நான் சொன்ன என் கடைசி வார்த்தைகள் வரை மூடி அவற்றை மறைக்க வேண்டும் என்ற அளவுக்கு செல்கிறார்கள். இந்த புனிதமான வேலைக்காக தங்களை அர்ப்பணித்தவர்களை, அதாவது இந்த புனிதமான கணிப்பில் என்னை மகிமைப்படுத்த விரும்புபவர்களை மகிழ்ச்சியுடன் துன்புறுத்தும் அளவுக்கு அவர்கள் செல்கிறார்கள். ஏனென்றால் இந்த கடைசி வரி வரை அனைத்தும் குருத்துவத்தை பற்றியவை என்பதால். அவற்றை உச்சரித்தது நானே, அவற்றை வெளிப்படுத்தியது நானே. ஆனால் அந்த பெருமை இழிவுபடுத்தப்பட்டது. பரிசுத்த கட்டளைகளில், அதாவது குருத்துவத்தில் அவர்கள் என் மகனுக்கு எப்படி சேவை செய்கிறார்கள் என்பதையும், தங்கள் குருத்துவத்தில் எல்லா நேரங்களிலும் அவர்கள் எப்படி வாழுகிறார்கள் என்பதையும் நான் அறிவித்தேன். பரலோகம் அவர்களை ஆசீர்வதிக்கும் என்று நீங்கள் எப்படி எதிர்பார்க்கலாம்? நான் அனைத்து மேய்ப்பர்களை பற்றியும், அதாவது அனைத்து குருக்களை பற்றியும் பேசவில்லை. ஆனால் நான் விலக்கு அளிக்கும் எண்ணிக்கை, அதாவது உண்மையாக இருப்பவர்களின் எண்ணிக்கை உண்மையில் சிறியது. இதன் தொடர்ச்சியை அடுத்த காணொளியில் காண்போம். அதுவரை அன்னையின் ஆசீரோடு காத்திருப்போம். குருக்களுக்காக அதிகமாக ஜெபிப்போம். தினமும் குடும்பமாக ஜெபமாலை சொல்வோம். ஆமேன்.